கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோபுவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1வது வசனம். பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிப்பிட்ட காலம் உண்டல்லவோ, அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களைப் போல இருக்கிறதல்லவோ என்று சொல்லுகிறார். பூமியிலே மனிதனுக்கு போராடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் உண்டு. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் போராட்டம். அரசாங்கத்தை எதிர்த்து மக்கள் போராடுகிறார்கள். பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்தால் தொழிலாளர்கள் போனஸுக்காக, சம்பள உயர்வுக்காக போராடுகிறார்கள். தண்ணீர் இல்லாவிட்டால் தண்ணிக்காக போராடுகிறார்கள். ஆனால் வேதத்திலே பலவிதமான போராட்டங்கள் உண்டு. எபேசியர் 6:12 வான மண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு உங்களுக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். யூதாவிலே விசுவாசத்திற்காக நல்ல போராட்டத்தை போராடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எபிரேயர் 4 நாம் பார்க்கும்போது பாவத்தை எதிர்த்து நீங்கள் போராட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே ஒரு மனிதன் ஜெபத்திலே போராடி ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக இரவு முழுவதும் போராடுகிறான். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது அநேக ஆசீர்வாதங்கள் மாமனார் வீட்டிலிருந்து கொண்டு வருகிறார். அதையெல்லாம் போதாது என்று சொல்லி, அதையெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஆனால் நீங்கள் என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி இரவு முழுவதும் போராடுகிறார். என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடமாட்டேன் என்று சொல்லி போராடுகிறார். அப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார், உன் பேர் என்ன என்று கேட்கிறார். என் பேர் யாக்கோபு. யாக்கோபு என்றால் எத்தன், ஏமாற்றினவன், தன் தகப்பனை ஏமாற்றினவன், தமையனை ஏமாற்றினவன். ஆம், இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில யாரெல்லாம் ஏமாற்றி இருக்கிறோமோ நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே போராடி ஜெபியுங்கள். ஒரு நோக்கத்தோடு ஜெபம் பண்ணுங்கள், ஒரு குறிக்கோளோடு ஜெபம் பண்ணுங்கள். இவனுடைய நோக்கமும் இவனுடைய குறிக்கோளும் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர், இனி உன் பெயர் யாக்கோபு இல்லாமல் இஸ்ரவேல் என்று பெயராகும் என்று சொல்லி அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்க்கையில முயற்சி எடுத்து போராடி நாம் வெற்றி பெற வேண்டும் யாக்கோபை போல. அப்துல் கலாம் ஒரு சமயம் ஒரு பள்ளிக்கு சென்றிருந்த போது ஒரு மாணவன் கேட்டான், ஐயா, நீங்கள் கனவு காண வேண்டும், அந்த கனவு நிறைவேற உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் இருக்கிறது, படிக்க வசதி இல்லை, எப்படி நான் இந்த கனவு நனவாகும், கனவுக்காக உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்களே என்று சொன்னார். அப்பொழுது அப்துல் கலாம் ஒரு குட்டி கதையை சொன்னார். ஒரு நாள் பயங்கரமான மழை, அடர்ந்த காடுகளிலும் இருக்கிற எல்லா பறவைகளெல்லாம் அந்த மழைக்கு ஒதுங்கும்படியாக தன் தன் கூடுகளுக்கு போய் அவைகள் எல்லாம் அண்டிக் கொள்ளுகிறது. எல்லா பறவைகளும், சில பறவைகள் பறக்க முடியாமல் பறந்து போய் எப்படியாவது ஒதுங்கி கொள்ளுகிறது. ஆனால் ஒரு பறவை மட்டும் அந்த மேகத்திற்கு மேலே பறந்து கொண்டிருக்கிறது. அதுதான் கழுகு. அந்த கழுகு தன்னுடைய இரண்டு சிறகுகளை அடித்து கொண்டு அந்த மேகத்துக்கு மேலே பறக்கிறது. கீழே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மேகத்திலிருந்து மழை கொட்டி கொண்டிருக்கிறது. கீழே இருக்கிற பறவைகள் எல்லாம், அந்த கூண்டுகளில் இருக்கிற பறவைகள் எல்லாம் பார்க்கிறது, இந்த பறவை மட்டும் எப்படி மேலே பறக்கிறது என்று. தன்னுடைய இரண்டு சிறகுகளில் உள்ள வலிமையை பெற்றுக்கொண்டு அது மேலே பறந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பயிற்சி எடுத்து முயற்சி எடுத்து அந்த இரண்டு சிறகுகளிலே அது பலனை பெற்றுக்கொண்டது. அது பிரச்சனைகளை காலுக்கு கீழே போட்டு மிதித்து கொண்டு அது பிரச்சனைக்கு மேலே பறந்து கொண்டிருக்கிறது. மழைக்கு மேலே பறந்து கொண்டிருக்கிறது. புயலுக்கு மேலே பறந்து கொண்டிருக்கிறது. ஆம், நீங்களும் நானும் ஒரு குறிக்கோளோடு போராடி நாம் ஜெபம் பண்ணும்போது, ஒரு போராடி நாம் வெற்றியை பெறும் பொழுது யாக்கோபை போல அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கழுகை போல நீங்களும் நானும் பிரச்சனைக்கு மேலே பறப்போமா? பிரச்சனைகளை கீழே காலின் கீழே மிதித்து வைத்துவிட்டு பிரச்சனையை பார்க்காதபடிக்கு பிரச்சனைக்கு மேலே நாம் பறப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. அந்த பிரச்சனைகளை பார்க்காதபடிக்கு யாக்கோபை போல போராடி ஜெபித்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்க பாதுகாத்து கொள்ளுங்க. வியாதி பலவீனம் அணுகாதபடிக்கு, சேதப்படுத்தாதபடிக்கு காத்துக்கொள்ளும். அவர்கள் விரும்புகிற காரியத்தை எல்லாம் நிறைவேற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.